வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு எட்டு இன்ச்சு ஸ்பீக்கர் வந்து கஸ்டமர் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நம்ம காயில் கட்டி தர சொன்னாங்க. அது எப்படி ஓட்டுறோன்னு இந்த வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். ரெடிமேடாக காயில் வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது. இந்த காயிலை வச்சு நம்ம ஓட்டலாம், வாங்க பார்க்கலாம். ம்
இந்த மாதிரி காயில் ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பைட்ரு ஒன்று.
இந்த இது போல் ஒரு ஃபைட்ரு ஒன்று வாங்கிக்கோங்க. ஃபைட்ரு வந்து மார்க்கெட்லேயே கிடைக்குது. அதுக்கு தேவையான பொருள்களை வந்து நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து காயிலு, ரெண்டாவது ஃபைட்ரு, மூணாவது வந்து டஸ்ட்டு கப்பு. கோன் ஒயர் ஒரு மீட்ரு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உள்ளே வச்சு கட் பண்ணிங்க.
இப்போ எப்படி ஓ இது வந்து.
இது வந்து சாதா கோன் பேப்பர். இது வந்து மார்க்கெட்லேயே கிடைக்குது. நம்ம வந்து ஊஃபர் ஓட்டல பேப்பர் தான் ஓட்டுறோம். அந்த காயிலை வச்சு நம்ம ஃபைட்ரு உள்ள வச்சு இது போல் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை உள்ளே வந்து அழுத்தணும்னா நமக்கு தேவையான அளவுக்கு காயில் வந்து மேலே வந்துடும். கரெக்டாக நம்ம இந்த காயில் வந்து கரெக்டாக உள்ளே வந்து நம்ம கரெக்டாக அந்த ஃபைட்டரில் தள்ளணும். கரெக்டாக அந்த காயில் தெரியுதுங்களா, அது வந்து ஒரு நூல் அளவுக்கு மேலே வரணும். மேலே வந்துடுச்சுன்னா நம்ம கரெக்டாக அது இப்போ வந்து நம்ம மேக்னெட்டில் சென்ட்ரு பார்த்து கரெக்டாக நம்ம அது உள்ளே வைக்கணும். கரெக்டாக வந்து நம்ம ஃபங்க்ஷன் ஆகுதா என்னான்னு நம்ம பார்க்கணும். காயில் வந்து கரெக்டாக நம்ம வந்து சென்டரை பார்த்து நம்ம உள்ளே வந்து இது மாதிரி கையை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது உள்ளே வந்து காயில் வந்து உறையாமல் நமக்கு வந்து ஃப்ரீயாக போகணும். அப்படி போனால் தான் நமக்கு வந்து பாட்டு வந்து க்ளீனாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அதை வந்து சென்ட்ரு பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி சொவி பே ஃபேவி பேண்ட் எடுத்து நம்ம இந்த மாதிரி நம்ம காயில் மேலேயும் கீழேயும் நம்ம தேவையான அளவு சொல்லி பேஷண்ட்டை அதில் தடவிடணும். அதே மாதிரி நம்ம அந்த மேக்னெட்டில் வந்து நம்ம வந்து சென்டர் ஃபைடர் உட்கார இடத்துல நம்ம சொல்லி பேண்டை இது போல் நம்ம ரவுண்டு பண்ணி தடவிக்கணும். இப்போ நம்ம அந்த ஃபைடரை வந்து உள்ளே நம்ம டஸ்ட்டு கப்பை உள்ளே இறக்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சென்ட்ரு கரெக்டாக வச்சு அதை ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு கரெக்டாக ஃபைட்ரு நின்றோம்.
இது போல் கையை வச்சு நம்ம அப்படியே அழுத்தி விடணும். இது போல் அழுத்தி விட்டோம்னா நம்ம வந்து அந்த சொல்யூஷன் எந்த அளவு நம்ம போட்டிருக்கோமோ அந்த அளவு வந்து நம்ம கரெக்டாக அது ஒட்டிக்கும். நமக்கு கரெக்டாக நம்ம அதில் சொல்யூஷன் தடவிட்டு கையை வச்சு இது போல் நம்ம வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்க்கணும். ரொம்ப அழுத்தக்கூடாது, சும்மா நெக்காக லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் தான் நமக்கு வந்து காயில் வந்து ஃப்ரீயாக போகுதா என்னான்ட்டு நம்ம பார்க்கணும். காயில் ஃப்ரீயாக போச்சுன்னா நமக்கு வந்து பாட்டு வந்து தெளிவாக நாய்ஸ் இல்லாமல் ஓடும். இப்போ நம்ம வந்து கரெக்டாக அதில் வந்து காயில் வந்து வச்சிட்டோம். இப்போ நம்ம அதை தனியாக ஒரு ஓரமாக வச்சிடலாம். அழகாக நமக்கு வந்து காயணும். காஞ்ச பிறகு நம்ம வந்து மேலே வந்து பேப்பர் வந்து கரெக்டாக நம்ம அந்த பேப்பரை கரெக்டாக நம்ம அரெஸ்ட் பண்ணுவோம் அதில். இப் இப்போ வந்து நம்ம வந்து கோன் பேப்பரை வந்து கரெக்டாக நம்ம வந்து அதில் வந்து இப்போ வைக்க போகிறோம். காயில் சென்டர் பார்த்து நம்ம அதில் வைக்க போகிறோம். இது போல் காயிலில் ரெண்டு லீடு வரும். அந்த லீடுக்கு நடுவில் அந்த ஓட்டைக்குள்ளே விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோன் பேப்பரை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கி அரைக்கணும். அதில் சோவி பேண்டை எடுத்து நம்ம வந்து காயிலுக்குள்ளே நம்ம வந்து இதை ரவுண்டு பண்ணி சொல்யூஷனை ஊற்றணும். இது போல் நம்ம ரவுண்டாக ஊற்றிட்டு அதேமாரி அந்த டஸ்ட்டு பேப்பரை வந்து நம்ம கோன் பேப்பரை வந்து நம்ம இது போல் ரவுண்டாக அப்படியே நம்ம தடவிக்கணும் சொல்யூஷனை. சொல்யூஷன் வந்து நமக்கு வந்து அதிகமாக போகக்கூடாது. இது மாதிரி நமக்கு வந்து கம்மியாக தான் வேணும். கம்மியாக மீடியமாக நம்ம இது போல் ரவுண்டு பண்ணி தடவியாச்சு. இப்போ இப்போ அப்படியே நம்ம வந்து கையை வச்சு அதை நல்லா ப்ரெஸ் பண்ணணும். சைடு ஃபுல்லாக நம்ம ப்ரெஸ் பண்ணி அழகாக அழுத்தி விட்டோம்னா நம்ம வந்து அது சொல்யூஷன் ஈரப்பதம் இல்லாத நம்ம அதை கையை வச்சு அழுத்தி விடணும்.
இது போல் நம்ம கையை வச்சு நல்லா தடவி விட்டோம்னா நம்ம கரெக்டாக நிற்கும். இல்லைன்னா நமக்கு வந்து அங்கங்கே பேப்பர் வந்து தூக்கிட்டு வந்துடும். எந்த அளவுக்கு நம்ம இதை அழுத்துறோமோ அந்த அளவுக்கு வந்து ஏர் வந்து வெளியில் வராது.
ஆச்சு.
ஒட்டியாச்சு. இப்போ இது வந்து இப்போ நம்ம வந்து கொஞ்சம் நேரம் நல்லா காய வைக்கணும். காய வச்சுட்ட பிறகு நம்ம டஸ்ட்டு கப்பை அது மேலே போட்டு மூடணும். ம் காயில் காயிலோடைய லீடு வந்து கரெக்டாக நம்ம வெளியே எடுத்துக்கிட்டு நம்ம இது மாதிரி ஒரு ஸ்க்ரூ டிரைவரோ இல்லை ஊசியோ வச்சு நம்ம இந்த மாதிரி கரெக்டாக நம்ம ஒரு தேவையான அளவுக்கு ஒரு ஹோல்ஸு சின்னதாக போட்டுக்கணும். ரெண்டு சைடுமே அதேமாரி போட்டுக்கணும். இது போல் நம்ம ரெண்டு ஹோல்ஸு கரெக்டாக நம்ம அதில் வந்து ஹோல்ஸு தேவையான அளவுக்கு சின்னதாக மெலிசாக போட்டுக்கணும். ஊசி எதாக இருந்தாலும் அதில் கரெக்டாக போட்டுக்க வேண்டியதான். இப்போ நம்ம வந்து கோன் ஒயர் எடுத்துக்கணும். இது போல் கோன் ஒயர் எடுத்துக்கிட்டு வெளியில் நமக்கு தேவையான அளவுக்கு வச்சு நம்ம ஈர்த்துக்கணும். கரெக்டாக அந்த ஹோல்ஸுக்குள்ளே நம்ம அந்த கோன் ஒயரை விட்டாச்சு. கரெக்டாக நமக்கு வந்து ஒயர் வந்து கரெக்டாக வெளில வந்துருச்சு. நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு நூல் அளவுக்கு நமக்கு அந்த காயிலினுடைய கோருக்கு மேலே இருக்கணும். அதேமாரி ஹோல்ஸு நம்ம வந்து காயிலோட மேலே பகுதி பார்த்து நம்ம கரெக்டாக வந்து ஹோல்ஸு கரெக்டாக பண்ணிக்க வேண்டியதுதான். காயில் நூல் மேலே வர மாதிரி ஹோல்ஸு போட்டுக்கணும். இப்போ வந்து காயிலேருந்து வர ஒயரை வந்து நம்ம வந்து கோன் ஒயரில் அப்படியே லைட்டாக நம்ம முறுக்கி விட்டுக்க வேண்டியதான். சால்ட்ரிங் ஃபஸ்ட்டு சால்ட்ரிங் பண்ணணும். சால்ட்ரிங் பேஸ்ட்டை வந்து நம்ம அதில் தடவிக்கணும். கரெக்டாக நம்ம ஈயத்தை எடுத்து நம்ம வந்து காயிலோடைய கரெக்டாக நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கணும். கோன் ஒயரும் காயிலில் வர வைண்டிங் ஒயரும் கரெக்டாக நம்ம சேர்த்து சால்ட்ரிங் அடிச்சிக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து லெக்கை வந்து கரெக்டாக அதில் பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து மேக்னெட்டை இப்படி திருப்பிக்கணும். திருப்பிக்கிட்டு ஸ்பீக்கரு ஜாயின் பண்ணுறதுக்கு அதில் வந்து நமக்கு லீடு அதிலே இருக்கும். தேவையான அளவு ஒயரை வந்து கட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்து அதில் பேஸ்ட்டு தடவிக்கணும் லைட்டாக. கரெக்டாக நம்ம அந்த லீடில் காயில் பற்ற வைக்கிற லீடில் நம்ம கரெக்டாக அந்த காப்பர் ஒயர் வந்து நமக்கு வெளியில் வரணும். அதாவது கோன் ஒயர் வந்து வெளியில் வரணும்.
கரெக்டாக நம்ம வந்து அது லீடில் வந்து ஒயரை விட்டாச்சு. கரெக்டாக நம்ம சால்ட்ரிங் இது போல் அடிச்சிக்கணும். இதே மாதிரி நம்ம வந்து அடுத்த ஒயரும் இதே மாதிரி தான் நம்ம பண்ணணும். இது போல் வந்து நம்ம வந்து கரெக்டாக ரெண்டுத்தையும் சால்ட்ரிங் பண்ணிட்டோம். அதே மாதிரி பின்னாடியே நம்ம கரெக்டாக சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம டஸ்ட்டு கப்பு போடுறத பாருங்கள். இப்போ வந்து டஸ்ட்டு கப் போடுற இடத்துல நம்ம வந்து போன் பிப்ஸை வந்து தடவிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி அந்த ஹோல்ஸு பண்ணி சால்ட்ரிங் பண்ண இடத்துல நம்ம இது மாதிரி சொல்யூஷனை வச்சு நம்ம அதில் லைட்டாக தடவி விட்டுக்கணும் ரெண்டு சைடுமே. இது போல் நம்ம ரெண்டு சைடுமே சொல்யூஷன் வந்து ஏர் லீக்கேஜ் ஆகாமல் நல்லா தடவி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா டஸ்ட்டு கப்பில் வந்து நம்ம கரெக்டாக இது போல் நம்ம வரும்பில் வரும்பு இருக்கும், அதில் நம்ம அந்த வரும்பில் வந்து கரெக்டாக சொல்யூஷன் வந்து இது போல் தேய்ச்சி விட்டுக்கணும். இந்த டஸ்ட்டு கப்பு வந்து நம்ம கரெக்டாக சென்டராக பார்த்து நம்ம காயிலில் வந்து கரெக்டாக சென்ட்ரு பார்த்து நம்ம இதை இது போல் நம்ம வச்சிடணும். வச்சிட்டு நம்ம கையால் வச்சு நம்ம இது போல் நம்ம அழுத்தி விடணும். சென்ட்ரு பார்த்து நம்ம அதை கரெக்டாக பண்ணணும். சென்ட்ரு கரெக்டாக இருந்தால் தான் நம்ம வந்து ஏர் வந்து லீக்கேஜ் ஆகாமல் கரெக்டாக பஞ்சிங் ஆகும். கரெக்டாக நம்ம சென்ட்ரு வந்து கரெக்டாக வச்சாச்சு. கரெக்டாக இப்போ பார்த்தா தான் நமக்கு ஃபினிஷிங்கு அழகாக நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மல்டிமீட்டரை எடுத்து வச்சுட்டு ப மல்டிமீட்டரில் வந்து பல்சர் சவுண்டில் வச்சுக்கிட்டு கரெக்டாக நம்ம வந்து காயில் வந்து செக் பண்ண போகிறோம். இப்போ வந்து நமக்கு வந்து கண்டினியூ வந்து கரெக்டாக காட்டுது. கரெக்டாக நமக்கு சவுண்டு வர்றதும் நமக்கு தெரியுது. இப்போ வந்து நம்ம வந்து அதில் வந்து சவுண்டு வந்து நமக்கு வந்து கரெக்டாக வந்து இப்போ கேட்கும். இப்போ நமக்கு வந்து ஆடியோ வந்து டெஸ்ட்டு கரெக்டாக இருக்குது. இப்போ நமக்கு வந்து பிலிப் சவுண்டும் வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் காயில் ஒட்டியாச்சு. நம்ம வந்து ஆடியோ டெஸ்ட்டு வந்து எப்படி இருக்குதுன்னு பாட வச்சு பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இப்போ வந்து ஆம்பிளிஃபையர் வந்து ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணியாச்சு. சாங் வந்து ப்ளே ஆயிடுச்சு. வால்யூம் ஏற்றுறோம்.
வழியை மறித்தாய், மலரை கொடுத்தாய்.
மொழியை பறித்தாள், மௌனம் கொடுத்தாள். மேகமே மேகமே அருகினில் வா, தாகத்தில் மூழ்கினேன் பருகிடவா.
ஆலப்போல் வேலப்போல் ஆலம் விழுது போல் மாமன் நெஞ்சில் நான் இருப்பேனே. நாளப்போல் ரெண்டப்போல் நாளும் பொழுது போல்.
இப்போ வந்து நமக்கு வந்து ஆடியோ வந்து நல்லா க்ளீனாக இருக்குது,
பாட்டு தெளிவாக.
பாட்டு வந்து நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம வந்து பாக்ஸில் போட்டு நம்ம வால்யூம் ஏற்றி பார்த்தா தான் நமக்கு பேஸ் எஃபெக்ட்லாம் எப்படி இருக்குன்ட்டு நம்ம பார்ப்போம். அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உடனே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் வீடியோ எப்படி இருக்குன்ட்டு. உடனே நம்ம வீடியோவை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப் வீடியோ வந்து எப்படி இருந்துதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.